உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
அவர் வந்து ஒரு நல்ல நடிகர். நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம தம்பி ராமையா வந்து அந்த விருதுக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டாக நல்லா நடிச்சிட்டு இருந்தார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் 500 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 5 லட்ச ரூபாய்க்கு நடிக்க ஆரம்பிச்சிட்டார் இப்போ. அதில் இன்னொன்று சொல்லிக்கலாம். இப்போ சமீப காலமாக அவர் வந்து அந்த முருகன் மாநாட்டில் எல்லாம் கலந்துக்கிட்டார், போய் கலந்துக்கிட்டார் என்னன்னு தெரில. அதுக்காக நிறைய பப்ளிசிட்டி பண்ணார். அதை என்ன அதுக்காக கொடுத்தாங்கன்னு நான் சொல்ல முடியாது. நம்ம அவர் எதுக்காக அவர் கொடுத்தாங்கன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் கூட அதுவும் ஒரு சந்தேகம் வரும், அது.
ஒரு சின்ன சந்தேகம் வருது.
ஏன்னா இத்தனை நாள் இதுக்கு முன்னே அது எக்கச்சக்கமாக நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டில் இது ஒன்றும் பெருசாக இல்லை, இதை விட பெட்டராக நல்லா பண்ணியிருக்காரு. அப்போ அதுக்கெல்லாம் ஏன் தரலன்னு சொல்லும்போது இந்த மாதிரி யோசிக்க தோணும்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் கலைமாமணி திரு sabitha joseph அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்
குறிப்பாக தமிழ் படங்களுக்கான தேசிய விருது நம்மளை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்
குறிப்பாக MS Bhaskar அவர்களுக்கு துணை நடிகருக்கான தேசிய விருது கிடைச்சிருக்கு.
ஆமாம்.
GV Prakash அவர்களுக்கு வாத்தி படத்துக்காக கிடைச்சிருக்கு.
மியூசிக். ஆமாம்
அப்புறம் அந்த parking படத்துக்கான திரைக்கதை சிறந்த படம் அப்படின்றதெல்லாம் கிடைச்சிருக்கு.
ஆமாம்
இதில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது MS Bhaskar அவர்களுடைய அந்த தேசிய விருது.
ஆமாம்
இதற்கு முன்னாடி தம்பிராமையா அவர்கள் வாங்கியிருந்தார், தேசிய விருது வாங்கியிருந்தார்.
ஆமாம்
இவங்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுறாங்க, இளைஞர்களுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுறாங்க. ஏன்னா எந்த வயதுலையும் இதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ண முடியுன்றதுக்கான ஒரு புரிதலையும் ஒரு சக்தியையும் அவங்க கொடுக்குறாங்கன்னே நம்ம வந்து சொல்லலாம்.
ஆமாம்
மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை.
ஆமாம்.
எப்படி பார்க்குறீங்க? MS Bhaskar வந்து எப்போவோ கொடுத்துருக்கணும். நியாயப்படி பார்த்தா அவருடைய நடிப்புக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும், ஆனால் இப்போது வந்து இது கிடச்சிருக்குன்றது சந்தோஷமாக இருக்குது.
முன்னே ஏதோ ஒரு விருது கொடுத்துருக்காங்க, முன்னே ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆமாம்
அவர் ஆரம்ப காலத்தில் வந்து டப்பிங் ஆர்டிஸ்டான காலத்துலேருந்து இது வரைக்கும் அவர் வந்து சிறப்பான நடிப்பை தொடர்ந்து வழங்கிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் தொடர்ந்து பழகிட்டு இருக்கீங்க, அதனால்.
அவர் வந்து ஒரு நல்ல நடிகர். நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம தம்பி ராமையா வந்து அந்த விருதுக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டாக நல்லா நடிச்சிட்டு இருந்தார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் 500 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 5 லட்ச ரூபாய்க்கு நடிக்க ஆரம்பிச்சிட்டார் இப்போ சமீப காலமாக. ஏன்னா நீங்கள் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்னால் குறிப்பிட்ட அந்த எல்லையோடு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது பண்ணிடும். சில நேரங்களில் ஓவர் நடிப்பு, ஓவரான பேச்சு வரும்போது அவங்களே வந்து சரி இவன் வந்துட்டானாயா அப்படி மக்களே ஒரு இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு அந்த எல்லை இதை பண்ண குறிப்பிட்ட இதோடு முடிச்சுக்கணும் அப்படின்னு. எம்ஜிஆர் என்ன பண்ணுவார்னா, அவங்க இன்னும் கொஞ்சம் வரமாட்டாருன்னு சொல்லும்போது டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார்.
ம்.
அந்த எதிர்பார்ப்பு இருக்கணும் உங்ககிட்ட. இப்போ எம்ஜிஆர் வருவார் யாருன்னு நினைக்கணும். நினைக்கும் போது டக்குன்னு வந்து போயிட்டே இருப்பார், நிற்க மாட்டார். அந்த கேரக்டரில் அதிகமாக நிற்க மாட்டார். ஆனால் வேறு ஆட்கள் அவரை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, அவர் நிற்க மாட்டார். அதுதான் ஒரு சக்ஸஸுக்கான இது. அதே மாதிரி தான் இவரும் வந்து நீங்கள் சில இடங்களில் நல்லா பண்ணியிருப்பார், சில சில இதெல்லாம் நல்லா பண்ணியிருப்பார். பார்த்தீங்கன்னா அழகு ராஜா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இது ஷார்ட் அடிச்சுக்கிறவராக வந்து நல்லா பண்ணியிருப்பார்.
8 தோட்டாக்கள்னு ஒரு படம், அதுலேயும் நல்ல.
எட்டு தோட்டம் அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரும் நல்லா பண்ணியிருப்பார். உங்களுக்கு இவருக்கு விஜயகாந்த் கூட வந்து தருமபுரியில் பண்ணும்போது ஒரு நல்லா பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
சில கேரக்டர்லாம் அவர் தன்னுடைய கேரக்டரை உள்வாங்கி நல்லா பண்ணியிருப்பார். அவரை ஈஸியாக இது பண்ணல, கொஞ்சம் அந்த கேரக்டருக்கான அந்த தன்மையோடு
இல்லை, அவர் வந்து நகைச்சுவையினாலும் சரி, இந்த மாதிரி குணச்சித்திர கதாபாத்திரம் சரி, ரெண்டுமே வந்து அதுக்கான வெரைட்டியை காட்டக்கூடிய நடிகர்.
குணச்சித்திரமானும் சரி. ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு வாய்ஸ் கொடுத்து அந்த நடிப்பு நிறைய பார்த்துருக்காரு. நிறைய அந்த டப்பிங் போது அவனுடைய இந்த நடிப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த வாய்ஸுடைய லிஃப்ட் மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டப்பிங் கொடுக்கணும். அப்போது அதை பார்த்து பார்த்து அவருக்குள்ளே ஒரு நடிப்பு இருக்கு இல்லையா, அவருக்குள்ளே ஒரு நிறைய நடிப்பு.
ம் ம்.
சிவாஜியை பார்த்துருக்கோம், நிறைய பேரை பார்த்துருக்கோம். அதை தாண்டி நிறைய பேருக்கு உங்களுக்கு ஆரம்பத்திலே காமராஜருக்காக ஒரு காமராஜ் படத்தில் வந்து இவருக்காக யாரோ ஒருத்தருக்காக நடிச்சிருக்கார் அந்த கேரக்டர், அந்த கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காரு.
வாய்ஸ் கொடுத்துருக்காரு,
இந்த மாதிரி நிறைய,
வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அப்புறம் அண்ணாவுடைய அந்த இறுதி ஊர்வலத்தை வந்து பேசுறது வந்து அவரு தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு.
ஆமாம், வாய்ஸ் கொடுத்து அந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்து நிறைய அந்த ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து நிறைய அந்த டப்பிங் நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய சிஸ்டர்ஸ் 2 பேர், ஹேமா மாலினி, அவங்க அந்த காலத்தில் ஃபேமஸாக, ரொம்ப ஃபேமஸ் அவங்க. அந்த காலத்தில் உங்களுக்கு அந்த ரூபினி இவங்களுக்கெல்லாம் நல்லா வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் நான் ஒரு முறை பேட்டியெல்லாம் எடுத்திருக்கேன். அந்த வாய்ஸ் பற்றியெல்லாம் எப்படி வாய்ஸ் கொடுக்குறாங்கன்னு பேட்டி எடுத்திருக்கேன். அவங்க வந்து அந்த காலத்தில் ஒரு ஸ்டார் மாதிரி நல்ல ஒரு அவங்களும் ஏதோ ஒரு படத்தில் நடித்தாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா அழகாக அதெல்லாம் இருந்தாங்க ஆரம்பத்தில். அப்போது வந்து இப்போ அவங்களுக்கு வயசாகிடுச்சு. ஆனாலும் கூட அவங்க வந்து அப்போது வந்து ஒரு ஸ்டார் பேச்சாளராக இருந்தாங்க. அதாவது ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாங்க. அவங்க இன்னொரு லேடி 2-3 பேர் இருந்தாங்க. இப்போ டப்பிங் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. அதில் மாதிரி என்னுடைய தம்பி கூட ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் தான்.
ம்
ஆனால் இவருடைய பசங்க 2 பேர் அவங்க யாரும் டப்பிங் ஆர்டிஸ்ட் பண்ணலை. அவங்க வந்து பசங்க அவங்க நடிப்புக்கு வந்துட்டாங்க. அவங்க கூட சில பேர் பேர் சொல்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பேர் சொல்கிற மாதிரி வந்திருக்காங்க சில பேர். ஆனால் இவருக்குள்ளே அந்த நடிப்பு ஒன்று இது இருக்குது. பேட்டையை சேர்ந்தவர், திருநெல்வேலி பேட்டை சோமையா தேவருடைய சன் அவர்.
ம்.
அந்த ஒரு அங்கேருந்து வந்தவர். அது இங்கே வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு தெலுங்கு நடிகரா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் யோசிக்க வச்சுருப்பார்.
ஓகே.
ஏன்னா தெலுங்கு படங்கள் தான் டப்பிங் தான் நிறைய பண்ணியிருப்பாங்க, அந்த யோசிக்க வச்சுருப்பார். ஏன்னா அந்த பட்டாபியா நடித்த பிறகு தான் இவர் வந்து ஒரு அதுக்கு முன்னே ஒரு நடிக்கலை. பட்டாபியா பண்ணும்போது அது ஒரு காது கேட்காத ஒரு இதோட மாடலேஷனோடு நல்லா நடிச்சிருப்பார். அதை வந்து இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு பேசு பொருளாக இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் சின்ன பாப்பா பெரிய பாப்பா வந்து அது சக்ஸஸுக்கு இவன் ஒரு மிகப்பெரிய இதாக இருந்தார், ஒரு தூணாக இருந்தார்.
ஆமாம்.
அப்போது அதனால் வந்து இன்றைக்கும் கூட அவரை வந்து எங்கே நேர்காணல் எடுக்க வந்தாலும் சார் அந்த பட்டாபியை கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படிம்பார்.
ம்
யோ இந்த பட்டாபி சொல்லி சொல்லி எனக்கே இதாக இருக்கியா அப்படிம்பார். ஆனால் சொன்னாலும் கூட அவங்க விரும்புகிறது தான் சார். சில கேரக்டர்களில் வந்து ஏதாச்சும் ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். இந்த டைலாக் சொல்லுங்கள் அப்படின்னு PS வீரப்பான்னு கேட்டிங்கன்னா, மணந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவி, இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நாசமாகி போகட்டும், இந்த ஒரு இதை சொல்கிறது இல்லையா, இதை வந்து சொல்லுங்கள் சார் அப்படிம்பாங்க. அதை வந்து நீங்கள் அந்த ரசிகனுடைய விருப்பமாக எடுத்து தான் பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி இவர் எங்கே போனாலும் கூட இப்போதைக்கும் இப்போவும் அதை பற்றி பேச மாட்டேன்னா சொல்லு நான் வர்றேன் அப்படிம்பார் சில இடங்களில்.
<laughs>
என்ன பண்ணுறது நீங்கள்? அதாவது நீங்கள் ஹீரோவாக ஒரு பாடகராக போயிட்டீங்கன்னா உங்களுடைய ஒரு நல்ல சாங் இருக்கும், அந்த சாங் ஒரு 2 வரி லைன் பாடுங்களே அப்படிம்பாங்க. அந்த ஹீரோவாக வந்துட்டாங்கன்னா நீங்கள் சார் அந்த மாதிரி ஒரு இது சொல்லிங்க, அந்த டைலாக் சொல்லுங்களேன், அந்த பஞ்ச டைலாக் சொல்லுங்களேன் அப்படிம்பாங்க. இதுதான் வந்து அது மீடியாவோட இல்லையா, மீடியாவை தாண்டி அந்த மக்கள் அதை விரும்புகிறாங்கங்கிறதுனால அது ஒரு இது, அந்த ஒரு மக்களுடைய விருப்பத்துக்காக இவங்க கேட்பாங்க.
ம்.
இவர் சமீப காலமாக அதெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லு, அதெல்லாம் பேச முடியாதே வேற சொல்லியா அப்படிம்பார். டென்ஷன் ஆகிடுவார். அது டென்ஷன் ஆக தேவையில்லைன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு கைப்பிடிச்சி உள்ள சினிமாவுக்குள்ளே வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்தது அதுதான் பட்டாபி தான். இந்த செவிட்டு பட்டாபியா அது பண்ண அந்த கேரக்டர் தான் இன்றைக்கி வரைக்கும் அதை பேச இன்றைக்கி வரைக்கும் பார்த்தாலும் அவர் அந்த மாதிரி கேரக்டர் நின்றாலே சிரிப்பு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக கொண்டு வந்தது அது.
இல்ல, நிறைய படங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
ஆமாம்
அது இல்லாம விஜயகாந்த் கூட வந்து எங்கள் அண்ணா அந்த மாதிரி படம்லாம், அந்த வடிவேல் கூட அந்த குடிகாரரா நடிச்சிருப்பாரு.
ஆமாம், வடிவேல் கூட குடிகாரன் செமையாக நடிச்சிருப்பார். அதை செமையாக இருக்கும்.
ஆமா.
அப்படியே அசல் குடிகாரனா அப்படியே வந்து 2 பேரும் நடக்கிற அந்த இது மாடலேஷன் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அவர் பண்ண ஒவ்வொரு கேரக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
எந்த கேரக்டர்லையும் அவர் சோடை போடுறது கிடையாது.
ஆமா. இல்ல, இப்ப சமீபத்துல வந்த ஒரு சந்தானம் படத்துல கூட வந்து நல்லா பண்ணியிருந்தார்.
ஆமாம், A1, அப்புறம் இன்னொன்று வந்து அந்த சபாபதி.
A1 அப்படின்னு நினைக்கிறேன் அந்த படம். ம். சபாபதி.
ஆமாம், அவர் தான் என்னை பார்க்கக்கூடாது அப்படிம்பாரு. பார்க்காத, என்னை பார்க்கல அப்படி என்ன சொல்கிறான் பாரு, நீ தானே ஏன் பார்க்கலன்னு சொன்ன அப்படி. அது ஒரு கேரக்டர்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பார். அந்த சபாபதியை அந்த இது நல்லா சபாபதி கேரக்டர் நல்லா பண்ணியிருப்பார். சபாபதியாக மாறி வெவ்வேறு இந்த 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 படம் இந்த முக்கியமான கேரக்டர்.
இந்த படத்துல, இந்த வாங்கின இந்த parking படத்துலயே வந்து மிக முக்கியமான
ஏன்னா அவங்களுக்கு அந்த படத்தில் ஒரு படபடப்பை ஏற்படுத்திடுவோம். அதாவது அந்த பெரும்பாலான லைஃப்பில் நடக்கிற சம்பவம் தான் அது. அந்த ஸ்க்ரீன் பிளே காரணமே பெரும்பாலானவர்கள் லைஃப்பில் ஒரு சப்போஸ் நம்ம ஒரு மாடி வீட்டில் குடியிருக்கோம்னா கீழே பைக் யார் நிப்பாட்டுறதுன்னு ஒரு போட்டி வரும். சார் நான் ரொம்ப நாள் இங்கே தான் நிப்பாட்டுறேன் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டேன், அதெல்லாம் முடியாது அப்படிம்பார். கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டலாம் அவர், ஆனால் முடியாது அப்படிவாங்க. எனக்கே அப்படி நடந்திருக்கு. இதில் வந்து கீழ் வீட்டில் தான் இருக்கும். அவர் வந்து இப்படி இங்கே நிற்கிற கொஞ்சம் தள்ளுங்கன்னா அதெல்லாம் முடியாது. அவர் இல்லாதப்போ நான் முன்னாடி நிப்பாட்டிருப்பேன். என்ன நீங்கள் நிப்பாட்டுறீங்க அவருக்கு இந்த மாதிரி உண்டு. அந்த இதை வந்து அது கரெக்டாக அந்த ஈக்குவலாக அந்த இந்த வயசுக்கு நீங்கள் அந்த மாதிரி ஈகோ கூடாது, இந்த மாதிரி விட்டு தரணும் அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் கூட பார்க்கிங் யார் பிடிக்கிறது அதுதான் முக்கியம். அதான் அப்படி உங்களுக்கு கார் பயங்கரமாக கார் ஓட்டுறதும் சரி, மாட்டிட்டு வர்றதும் சரி, அவனுக்கு போட்டி போட்டு வந்து பண்ணியிருப்பார். அந்த கேரக்டருக்கு ஒரு நல்ல உயிர் போடு.
ம்.
அதுக்கு அவரை கல்யாணம் அவரும் நல்லா பண்ணியிருப்பார். அந்த பையன் ரெண்டு பேரும் போட்டி போட்டு வரும்போது MS Bhaskar,
ஹரிஷ் கல்யாண். அந்த போட்டியில ஜெயிச்சதே MS Bhaskar தான். ஏன்னா அவருக்கு தானே அவார்டு கிடைச்சிருக்கு.
ஏன்னா அது கேரக்டர் ஆர்டிஸ்ட் கிடைச்சிருக்கு. அதில் இன்னொன்று சொல்லிக்கலாம். இப்போ சமீப காலமாக அவர் வந்து அந்த முருகன் மாநாட்டில் எல்லாம் கலந்துக்கிட்டார், போய் கலந்துக்கிட்டார் என்னன்னு தெரில. அதுக்காக நிறைய பப்ளிசிட்டி பண்ணார்.
அதனால் அதுக்காக கொடுத்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம சொல்கிறேன், நான் சொல்கிறேன், அதுவும் விரும்ப நினைப்பாங்க சில பேர். காரணம் ஒன்றும் இல்லை, சரி திடீர்னு ரொம்ப காலமாக இல்லாமல் இதுக்கு ஒரு பிஜேபிக்கு ஆதரவாக வந்து முருகன் மாநாட்டுக்காக இவர் குரல் கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு யோசனை தோணும். நான் கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன் அந்த மாதிரி, ஏன் இவர் திடீர்னு இத்தனை காலமாக தான் எல்லோருக்கும் நல்லவராக நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நீங்கள் எந்த மத கட்சியோ இதிலும் சேர அரசியல் கட்சி ஆனாலும் கூட அதுலேயும் சேராமல் இருக்கணும். ஆனால் நீங்கள் உங்களை வந்து எல்லோரும் விரும்புகிறாங்க. இப்போ ஒரு ரஜினி வந்து இந்த கட்சியை வேண்டாம் வேணாம்னு சொல்ல காரணம் ஆரம்பத்தில் அவர் சொல்லிட்டு வர்றது, என் படப்பா பார்க்குறவங்க டிஎம்கே நிறைய பேர் இருக்காங்க, ஏடிஎம்கேல இருக்காங்க, காங்கிரஸ்காரங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க. நான் தனி கட்சி ஆரம்பித்தேன்னா அத்தனை பேரும் எனக்கு வரமாட்டாங்க. எனக்குன்னு ஒரு ஆள் நீங்கள் ரசிகர்கள் மட்டும் போகிறோன்னு சொல்லவும் முடியாது அப்படிம்பார். அந்த மாதிரி நீங்கள் ஒரு நடிகராக வந்தீங்கன்னா எல்லோருக்கும் பொதுவாக இருந்துடணும்.
ம்.
திடீர்னு அவர் அப்படி போகிறது எனக்கு உள்ள சில சில எனக்கு வந்து ஒரு சினிமாக்காரனாக பார்க்கும்போது ஒரு விமர்சகனாக பார்க்கும்போது கூட ஒரு நீங்கள் அந்த எந்த கட்சிக்கும் சாராமல் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஈஸியாக. அது நீங்கள் திடீர்னு நீங்கள் முருகன் மாநாட்டுக்கு வாங்க, இது வாங்க, முருகன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன என்ன இருந்தாலும் பிஜேபி சேர்ந்தா இப்போ திடீர்னு சில பேர் பிஜேபி சேர்ந்துடுறாங்கள. ஒரு ஒரு நம்மளை மாதிரி ஒரு பேசுகிற ஒருத்தர் அவர் கண்ட குண்டக்கா முண்டக்கெல்லாம் பேசுவார். திடீர்னு அவர் மேலே அரசு வார்டங்கள்லாம் வரும்போது என்ன பண்ணார், பிஜேபியில் போய் சேர்ந்தார்.
ம்.
நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் அங்கே போய் ஈஸியாக தப்பிச்சிடலாம் அப்படிமா. அந்த மாதிரி அவர் எதுக்காக அவர் கொடுத்தாங்கன்னு நான் சொல்ல வர்றேன். இருந்தாலும் கூட அதுவும் ஒரு சந்தேகம் வரும், அது.
ஒரு சின்ன சந்தேகம் வருது.
ஏன்னா இத்தனை நாள் இதுக்கு முன்னே அது எக்கச்சக்கமாக நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டில் இது ஒன்றும் பெருசாக இல்லை, இதை விட பெட்டராக நல்லா பண்ணியிருக்காரு.
சரி.
அப்போ அதுக்கெல்லாம் ஏன் தரலன்னு சொல்லும்போது இந்த மாதிரி யோசிக்க தோணும். மற்றபடி அவர் நல்லா பண்ணியிருக்காரு, அவரை வந்து நம்ம குறை சொல்லவே முடியாது.
ம்.
நல்ல நடிகர், நல்ல ஒரு டைலாக் டெலிவரியெல்லாம் பேசக்கூடிய நல்ல ஒரு இது, ஒரு மொழி அதில் மொழியில் நல்லா பண்ணியிருப்பார்.
எல்லாத்துலேயுமே மொழியில நல்லா பண்ணியிருக்காரு.
காற்றின் மொழியில் அதுலேயும் நல்லா பண்ணியிருப்பார்.
ஆமா.
எந்த படம் எடுத்துக்கிட்டாலும் வந்து இதில் சூட போகவே இல்லை, அவர் செமையாக பண்ணியிருப்பார். அதுக்கான ஒரு அங்கீகாரம் தான் இது.
ம்.
அவருக்கு அரசு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், நல்ல அங்கீகாரம் தான். அது சின்ன சந்தேகம் வருது, அவ்வளோதான்.
கமலஹாசன் அவருக்கான தீவிர பக்தராக இருப்பார். கமல்னாலே அவருக்கு ரொம்ப, கமல் தான் அவர் என்னோட. அதேமாதிரி விஜயகாந்த் அவர்களையும் வந்து அவருடைய இறப்பின் போது அவரை வந்து பார்க்க நேர்ந்தது. ரொம்ப அழுது அவர் என்னைய கவனிச்சுக்கிட்ட விதம், அவர் என்னுடைய அண்ணன் அப்படின்னு. நடிகர்கள் கூட அவருடைய அந்த தொடர்பாக இருக்கட்டும், அவங்களுக்கு கூட அந்த நெருக்கமாக இருக்கட்டும், அது ரொம்ப தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே இருக்காரு இல்லையா?
ஆமாம், உங்களுக்கு விஜயகாந்த் இருக்கும்போது அவருடைய தருமபுரி உட்பட சில படங்கள் பண்ணார். பண்ணும்போது அது சில பேரை வந்து கொஞ்சம் வெள்ளந்தியாக விஜயகாந்த் ஈஸியாக கமிட் ஆயிடுவார். எல்லோர்கிட்டையும் வந்து கொஞ்சம் நல்லா அன்பாக பழகுறான்னா அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்லாம் பண்ணி கொடுப்பார். அப்புறம் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது கூட இவங்களுக்கான என்னென்ன தேவை அப்படின்லாம் அடிப்படையாக இது பண்ணி கொடுத்துருப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது விஜயகாந்த் வந்து இவருக்கு ஒரு ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக இருந்துட்டு இவர்கிட்ட ஒரு பணிவாக அந்த மாதிரி ஒரு நடிக்க ஹீரோ அந்த நடிப்புலையும் இருக்கும், நிஜத்துலேயும் கூட ஒரு நல்ல மரியாதை கொடுத்துருப்பார்.
விஜயகாந்த். இப்போ இவர் கமல்ஹாசன் சார்னா அவர் கமல் வந்து ஒரு ஒரு இவரை வந்து ஒரு அவரை ஒரு பாடமாக எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா லாங்குவேஜும் பேசுவார். அந்த மாடுலேஷனோடு கொஞ்சம் பேசுவார் நல்லா. அந்த போஜ்பூரி பேசுவார், ஹிந்தி பேசுவார், சமஸ்கிருதம் பேசுவார், திடீர்னு மலையாளம் பேசுவார், கன்னடம்
ஜப்பான் சைனா லாங்குவேஜ் எல்லாம் பேசுவார் திடீர்னு.
ஆமாம் பேசுவார். இப்போ கன்னடம் பார்த்தீங்கன்னா கன்னடத்துலேயும் அவர் நல்ல நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. உங்களுக்கு அந்த அந்த கோகிலா படம் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு அதில் தான் மோகன் வர்றாரு, அந்த அளவுக்கு அவருக்கு இருக்கும். அதில் அதனுடைய மாடுலேஷன் பேசுகிறது, ஒரு நடிப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு வந்து ஒரு பிரமிப்பு இருக்கும்.
ம்.
சரி, இவர் கூட நீங்கள் சில பேர் வந்து நீங்கள் அவங்க கூட பழக பழக தான் நமக்கு அந்த சில பேர் நம்மை அறியாமல் அந்த நடிப்பு அந்த இதெல்லாம் வரும்.
இல்லை, சில விஷயங்கள் வந்து இப்போது கமலஹாசன் அவங்களுடைய குரூப்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்
அவங்களுடைய அவரு சம்மந்தப்பட்ட நடிகர்கள்லாம் நிறைய பேர் எப்போவுமே இருப்பாங்க.
ஆமாம்
அதில் வந்து மிக முக்கியமானவராக இருக்கார் MS Bhaskar. அது வந்து தசாவதாரம்லையா இருக்கட்டும், பாபநாசம்லையா இருக்கட்டும், உத்தம வில்லன்ல மிக முக்கியமான ஒரு கேரக்டர்.
ஆமாம் ஆமாம் பிஏ மாதிரி ஏன்னா உங்களுக்கு அவருடைய சில பேர் குறையும் போது இவர் வந்தது அவ்வளோதான்.
கூடவே பிஏ மாதிரி கூடவே வச்சிருக்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாரு.
ஆரம்பத்தில் அவருடைய லிஸ்ட்டில் சில பேர் இருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் சில பேர் குறையும் போது உங்களுக்கு அதாவது ஒரு சிவாஜி இவர் இருப்பார் இல்லையா, சிவாஜின்னு ஒருத்தர் இருப்பார், சந்தான பாரதியுடைய தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தம்பி, அவரோட தம்பி.
அப்போ சந்தான பாரதி இன்னும் சில பேர் இருந்தாங்க அந்த அவருடைய கோஷ்டியில்.
ம்.
அந்த கோஷ்டியில் ஒரு சில பேர் குறையும் போது அந்த மாதிரி ஒரு ஆள் வேணுமேன்னு டக்குன்னு இவரை கொண்டு வர்றார்.
ஓகே. ம் ம்
ஆனால் ஒரு ஜெயசங்கர் அதே மாதிரி தான் வச்சுருப்பார், ஒரு கோஷ்டி வச்சுருப்பார். அந்த கோஷ்டியில் வந்து அந்த கோஷ்டியில் இவர் சொன்னால் போய் ஈஸியாக போய் நடித்து கொடுத்துருவாங்க. இந்த கேரக்டர் மனோரமா போச்சுக்க ஆட்சி வச்சுக்கோங்க, இதுக்கு லட்சுமி வச்சுக்கோங்க, இதுக்கு காமெடிக்கு இவர் வச்சுக்கோங்கன்னு இவர் லிஸ்ட்டு கொடுப்பார். இவங்கெல்லாம் நீங்கள் வந்து ஜெயசங்கர் சார் சொன்னார், நீங்கள் அங்கே போய் பேசும்போது பாதி சம்பளம் தான் வாங்குவாங்க. ஃபுல்லாக சாங் சார் நான் 5 லட்சம் வாங்குகிறேன், நீங்கள் 2.5 கொடுங்க, 2 கொடுங்க, இப்படி இந்த மாதிரி. அப்போ வந்து 6 லட்சங்கள்லாம் கிடையாது. நான் சொல்கிறது அப்போ வந்து 50,000 ரூபா 1 லட்சம் அதுக்குள்ளே இருக்கும். சார் நீங்கள் சரி 50,000 ரூபா கொடுத்துருங்க சார், ஓகே சார் அப்படின்னு ஈஸியாக இவர் சொன்னார், ஜெயசங்கர் சொன்னார். அந்த மாதிரி கமலுக்கு அந்த ஒரு கோஷ்டி ஒரு ஆள் அவருக்கு வந்து சார் கமல் சாருக்கு அப்போ சிவா இவர் நாகேஷ்ங்கிற ஒரு மிஸ் ஆகிடுச்சு அவருக்கு.
ம்.
நாகேஷ் அந்த மாதிரி இன்னும் சில பேர் இருப்பாங்க அவருடைய கோஷ்டியில். அதில் மிஸ் ஆகும்போது இவர் ஜெயின் பண்ணிட்டார்.
ஓகே.
அந்த வகையில் இவருக்கு வந்து ஒரு லக்கி தான் அது. அவருடைய நல்ல படங்களுக்கான ஒரு இது கிடைச்சது. உங்களை எப்படி ஏன்னா உங்களுக்கு இவர் கிடைச்சிருப்பார் இல்லை உங்களுக்கு டெல்லி கணேஷ்.
ம்
டெல்லி கணேஷ் பார்த்தீங்கன்னா அந்த நாயகன்லேருந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பரிமாணங்களில் இவருக்கு ஒரு கரெக்டாக சேர்ந்து வருவார் அந்த லிஸ்ட்டில். அந்த மாதிரி இவரும் அந்த லிஸ்ட்டில் வந்தார். அந்த வகையில் இவருக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் தான் அது.
ம் ம்
ஆனால் கொடுத்த வாய்ப்புகள் சரியாக பயன்படுத்திட்டார், அதுதான் ஒரு நல்ல விஷயம்.
ம்.
சில பேருக்கு வந்து ஓவராக நடிப்பாங்க. இவரும் சில நேரங்களில் ஓவராக நடிச்சிருவார், சில நேரங்களில் ஓவராக பேசிடுவார்னு வைங்க, அது உண்டு. அதை கொஞ்சம் இனிமே வந்து பார்த்து செஞ்சுக்கணும். இவர் சொன்னோம் இல்லையா, நம்ம தம்பி ராமையா, அதுக்கு முன்னே வரைக்கும் நல்லா இருந்தது. இப்போ வந்து பயங்கர ஓவராக நடிக்க ஆரம்பிச்சிட்டார். யோ என்னையா இருந்தாலும் இவர் ஓவராக நடிக்கிறாருன்னு இப்போது நாங்களே சொல்ல ஆரம்பிச்சு சில நேரங்களில் கேரக்டர் பார்க்கும்போது இதுக்கு இவ்வளோ நடிப்பு தேவையா அப்படின்னு. ஒரு லாட்ரி டிக்கெட் பற்றி ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது தேவையே இல்லை, சாதாரணமாக பண்ணிட்டு போனால் அதை ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால சொல்கிறோம் அந்த மாதிரி. இப்போ விருதுக்கு பிறகு நீங்கள் ஓவர் ஆக்டிங் இல்லாமல் இயல்பான ஒரு நடிப்பாக இன்னும் தொடரணும் நீங்கள், அதான் நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நம்மளும் வாழ்த்துக்களை எல்லாருக்குமே, தேசிய விருது பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
ஆமாம், எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி.
சந்திப்போம்.